சிவாய நம. வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய். நம்ம வாழ்க்கையில் கஷ்டமே படக்கூடாது, நிம்மதியாக சந்தோஷமாக எல்லா நல வளங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அன்புள்ளம் கொண்ட அன்பு மனிதர்கள் அத்தனை பேருமே மற்றவங்களை கஷ்டப்படுத்தாதீங்க, காயப்படுத்தாதீங்க, துன்புறுத்தாதீங்க, துயரப்படுத்தாதீங்க. மன உளைச்சலை தராது இருக்கிற பட்சத்தில் எல்லாமே நம்மளை தேடி வருங்க. இதில் அதிகபட்சமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சந்தோஷத்தை எதிர்பார்க்குறோம் இல்லையா? இந்த சந்தோஷமானது நம்ம கிட்ட இல்லைன்னு தான் அதை எதிர்பார்க்குறோம். நம்மக்கிட்ட தான் அந்த சந்தோஷம் இல்லைன்னு சொல்லிட்டு மற்றவங்க சந்தோஷம் கெடுக்காத, சந்தோஷம் இல்லாத இருக்கிறவங்களுக்கு நம்ம சந்தோஷத்தை கொடுக்கும்போது மகிழ்ச்சியானது நம்மளை தேடி வரும்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. இதை யாருமே உணர்ந்து புரிஞ்சு செயல்பட்டதா செயல்படாத காரணத்தால் தான் நம்ம மேலே மேலும் துன்பங்களை நோக்கி பயணப்பட்டு மன வருத்தத்திலேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்குன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. கஷ்டப்படுறவங்களுக்கு நம்ம நல்லது செய்யும்போது நம்ம கஷ்டங்கள் தன்னால் சரியாக போயிடுங்க. என்ன அழகானாலும் எல்லாம் அழகாகன்ற ரொம்ப நிதர்சனமான உண்மைங்க. நம்ம அடிக்கடி அதை சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை தரத்தையே அது வந்து தீர்மானம் பண்ணுன்னு புரிஞ்சுக்கிட்டா போதுங்க. மற்றவங்கள மகிழ்ச்சி படுத்துகிற பட்சத்தில் அந்த ஆத்மா மனசு நம்மளை வாழ்த்துங்க. அந்த இடத்துல இறைவனை மகிழ்ச்சி அடைவாருன்னு புரிஞ்சு செயல்பட்டால் போதுங்க. நமச்சிவாய திருநீலகண்டம். வாழ்க வளமுடன். உங்கள் சக்தி ஜெய் ஆச்சாரி. நமச்சிவாய.